கைவாளுடன் பலகை நீக்க கரிய கருதியது செய்யார். கைவாளுடன் பலகை நீக்க கருதியது செய்யார். ஏன்? நிராயுதரை கொன்றார் எனும் தீமை எய்தாமை வேண்டும் இவர்க்கு என்று இரும்பலகை நெய்வாளுடன் அடர்ந்து நேர்வால் போல நேர் நின்றார். நாயனார் கருதுறாரு, அவர் என்ன நினைந்து வந்தாரோ அதை எடுத்துக்கொள்ளட்டும், வாள் கீழே போட்டுடுவோம் அப்படின்னு முடிவுக்கு வந்தவர் ஒரு வினாடி போடலை, அப்படியே நிறுத்திட்டார். ஏன்? ஒருவேளை நாம் வாளும் இந்த பலகையும் கீழே போட்டுட்டா அவர் எதிர நிற்கிற என்ன நினைவார்? இதுதான் சந்தர்ப்பம் என்று வெட்டிடுவார். ஆனால் நாளைக்கு இந்த வரலாற்றை எழுதுகிறவங்க எப்படி எழுதுவாங்க அப்படின்னு கேட்டால், திருநீறு பூசிய ஒருவர் நிராயுதரை கொன்றார் என்ற தீமை வந்துவிடும். நினச்சி பாருங்க, திருநீறு பூசியவருக்கு ஒரு தீமை வந்துருமா? ஏங்க உங்கள் உசுரையே கொல்ல வந்து நிற்கிறான், நீங்கள் போய் என்னங்க நினச்சிட்டு இருக்கிறீங்க? நம்மளாம் தான் கேட்போம். அவர் வந்து இல்லை இல்லை, அவர் என்னை கொல்வதில் எனக்கு பிழை எதுவும் இல்லை, கொல்லட்டும். ஆனால் நான் இந்த உடைவாளும் பலகையும் கீழே போட்டுட்டா நாளைக்கு க வரலாற்றை எழுதுகிறவர்கள் அதிசூரன் என்கிற ஒருவன் திருநீர் பூசிக்கொண்டு ஆயுதம் இல்லாத ஒருவரை கொன்றான் என்று எழுதிவிடுவார்கள். நாளைக்கு அந்த பழி யாருக்கு வரும்? திருநீர் பூசியவருக்கு வரும். நினச்சி பாருங்களேன், கற்பனைக்கு எட்டாத சிந்தை. நாமெல்லாம் க கருதி பார்க்க இயலாது. அப்படிப்பட்ட நினைப்பு வந்தோடனே என்ன நினைக்கிறாரா, போட வேண்டாம், சண்டை போடுற மாதிரி சண்டை போடுவோம், அவர் செய்து நினைச்சது செய்துக்கிட்டோம் அப்படின்னு நிற்கிறாராம். நீங்கள் நினச்சி பாருங்களேன், ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எது உயர்ந்தது? தன் உயிர் மேலானது. அந்த உயிரையே கொடுக்க துணிகிறார்னா அவர் அதை எதை உயர்வாக கருதி இருக்கிறார்? தன் உயிரை விட திருநீற்றை உயர்வாக கருதினார். எனவே திருநீறு பூசி ஏமாற்றுகிறான் என்று சொல்லி, டே ஏமாந்து போயிடாத, இந்த உலகம் அப்படித்தான் ஏமாற்றிக்கிட்டு இருக்குது, நாம் அப்படித்தாங்க பா பாடம் படிச்சுட்டு இருக்கிறோம், இப்படித்தான் ஏன் நிறைய பேர் நாட்டில் தெரிஞ்சிட்டு இருக்கிறான், திருநீர் பூசி ஏமாந்துராத ஏமாந்துராத ஏமாந்துராத. நமக்கு அதுவும் நான் சும்மா கூட விட்டுருவேங்க, ஆனால் திருநீர் பூசி ஏமாத்தினா சும்மா விட மாட்டேன். நாம் டயலாக் பேசுவோம், திருநீர் பூசிட்டு ஏமாத்தினா சும்மா ஏமாத்தினா கூட விட்டுருவேன், நீ திருநீர் பூசி இருக்கிற உனக்கு ரெண்டு மடங்கு உன்னை தண்டிக்கணும்டா அப்படின்னு நாமளாக இருந்தால் சொல்லிட்டு இருப்போம். நாயனார் அப்படி கருதலை, அவன் திருநீர் பூசி இருக்கிறான் போதும், எதுக்காக? நம்மை கொல்ல வேண்டும் என்பதற்காக பூசி வந்திருக்கிறான்னா, இப்போ நாம் நினச்சி ஒரு ஆளை திருநீர் பூச வச்சிட முடியுமா என்ன? நீங்கள் ஏதாவது கொடுத்து பூச வைங்களேன் பார்க்கலாம்.
நம்ம குழந்தை பேரம் பேத்திக்கிட்டே நீங்கள் திருநீர் பூசினா சாக்லேட் தரேன்னு சொன்னீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு சாக்லேட்டுக்காக பூசும். அஞ்சாறு சாக்லேட்டு வேண்டாம் போன்னு போயிடும். நீ என்ன சாக்லேட் கொடுக்குற, போ எனக்கு வேண்டாம் போ, நான் திருநீரை பூச மாட்டேன். நேற்று பூசினேன் என்ன, அதெல்லாம் பூசினேன், இப்போ பூச மாட்டேன். நம்மளால் ஒருத்தரை சாகிற வரைக்கும் பூச வைக்க முடியுமா என்ன? நம்மளால் வாய்ப்பே இல்லை. எனவே நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஆனால் இங்கே சொல்றார், என் உயிரை கொடுத்தாவது ஒருவர் பூசுகிறார் என்றால் என் உயிரை கொடுப்பது எனக்கு மகிழ்ச்சி. இது போன்ற உலகத்திலேயே இப்படி ஒரு வரலாறு இல்லைங்க. உலகத்தில் எத்தனையோ சமய நெறிகள் இருக்கிறது. அந்த சமய நெறியினுடைய அடையாளத்துக்காக திருநீர் என்பது ஒரு அடையாளம், வேறொன்றும் இல்லை. கங்காளன் பூசும் கவச திருநீர். அந்த திருநீற்றை நெறியை காப்பதற்கு உயிர் கொடுக்க வேண்டுமா என்ன? கொடுத்தார் என்பதுதான் மெய்ப்பொருள் நாயனாருடைய புராணம். அதுதான் ஏனாதிநாதருடைய புராணம். இப்போ நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். அதனால் சண்டையிடுவது போல அப்படியே நடித்து கொண்டிருக்கிறார். அவன் பார்த்தான், இதுதான் நமக்கான வாய்ப்பு என்பதை கருதி அவன் என்ன நினைத்தானோ அதை செய்து முடிக்கிறான். சொல்றார் பாருங்க.